Hello friends, welcome back to our channel. கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபோர்க் ஸ்பூனில் நம்ம ஒன்லி நூடுல்ஸை தான் எடுத்து சாப்பிட்ருப்போம். இல்லைன்னா வேறு ஏதாவது பழங்களையோ காய்கறிகளையோ குத்தி சாப்பிட்றதுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இதில் இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ஹோம் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம் இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு. வாங்க பார்க்கலாம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு உரிக்கிறதுக்காக நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருப்போம், இல்லை பல வழியில் நம்ம பூண்டு உரிச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், பூண்டு ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். நீங்கள் சமைக்கும்போது குக்கரில் பருப்பு இல்லை சாதம் வச்சு வேக வைக்கும்போது அது மேலே உங்களுக்கு தேவையான அளவு பூண்டை எடுத்து வச்சுருங்க. அந்த குக்கரோட ஹீட்லேயே அந்த பூண்டு நல்லா காஞ்சி அந்த தோல் வந்து ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். நான் இப்போ உரிக்கிறேன் பாருங்கள், சீக்கிரமாகவே உரிச்சிட்டோம் நம்ம டக்குன்னு. இதுக்காக நம்ம தண்ணி செலவு பண்ணி அதை ஊற வச்சுலாம் பூண்டை உரிக்கவே வேண்டாம். அப்படி இல்லைன்னா ஃபோக் ஸ்பூனை வச்சு ஒரு கீறல் கொடுத்தீங்கன்னா அந்த தோல் வந்து தன்னால் உறிஞ்சி வந்துடும். மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சூடான குக்கர் மேலே வைக்கிறதுனால அந்த பூண்டு லைட்டாக வெந்த மாதிரி மாறிடுது. பாருங்கள், நல்லாவே இருக்குது. நீங்களும் இதில் டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் அந்த குக்கரில் உருளைக்கிழங்கு தான் வேக வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கு சூடாக எடுக்க முடியாதுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சூடான உருளைக்கிழங்கு ஆறுறதுக்காக அதில் ஒரு 2 டம்ளர் அளவு அந்த சுடு தண்ணியை ஊற்றிட்டு 2 டம்ளர் அளவு பச்சை தண்ணியை ஊற்றி வைக்கலாம், கூல் வாட்டர். இல்லைன்னா அதில் ஒரு 2 க்யூப் ஐஸ் கட்டியை போட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து சீக்கிரமாகவே சில்லாகிடும். நம்ம ஈஸியாக உருளைக்கிழங்கு எடுத்து உரிக்கிறதுக்கும் வசதியாகவே இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப சூடாக இருக்கிறதுனால இந்த ஃபோக் ஸ்பூனால் குத்தி எடுத்து அதை சீக்கிரமாகவே உரித்து எடுத்துட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு உரிக்கிறத இப்படியும் நம்ம செய்யலான்றதை நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. உருளைக்கிழங்குல இருக்கிற சூடான தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஐஸ் க்யூப் போடுறதுனால அந்த உருளைக்கிழங்கோட மேல் தோலில் உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட ஒட்டாதம ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து எல்லாத்தையும் அழகாக தோல் உரித்து எடுத்துட்டோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை மசாலாவுக்காக நம்ம நசுக்கி கொடுக்கறதுக்கும் இந்த ஃபோக் spoon ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போலவே நம்ம ரசகுல்லா இல்லை குலோப் ஜாமுன்லாம் வந்து அந்த ஜாமுன்லேருந்து எடுக்கிறதுக்காக நம்ம இந்த ஃபோக் ஸ்பூனை யூஸ் பண்ணலாம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த ஃபோர்க் spoon ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மசாலாவுக்கு உருளைக்கிழங்கை நல்லாவே மசிச்சு விட்டுட்டோம். ஈஸியாக இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு. இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நெக்ஸ்ட் என்ன டிப்புன்றதை பார்த்துடலாம் வாங்க. நம்ம வெங்காயத்தை ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு இப்படியும் நம்ம இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணலாம். அதாவது ஃபோர்க் ஸ்பூனை நல்லா அதில் அழுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக வெங்காயம் கட் பண்ணும்போது நம்ம கத்தியால் கையை அரிஞ்சிக்காமல் அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரைத்தாக்கெலாம் போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம பெருசு பெருசாக கட்டிங் போட்டோம்னா நல்லாயிருக்கும். சாலட் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம ஃபோர்க் ஸ்பூனை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருந்தது. புதுசாக இருக்கவங்க எல்லாருக்குமே அரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும் வெங்காயம். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரியும் அரிஞ்சிக்கலாம். ஏன்னா கத்தியில் அரியும் போது சில டைமில் வழுக்கி போயிடும். ஆனியன் ரைத்தாக்கு மட்டும் இல்லாமல் ஆனியன் பஜ்ஜி செய்கிறதுக்கும் இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம அழகாக ஸ்லைஸை கரெக்டாக கட் பண்ணலாம். பாருங்கள் எந்த மாதிரி கட் பண்ணுறேன் அப்படின்றத. இந்த மாதிரி குறுக்கால பிடிச்சிக்கோங்க ஃபோர்க் ஸ்பூனை வச்சு. நீங்கள் வேணும்னா இன்னொரு ஃபோர்க் ஸ்பூனை கூட நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் மெலிசாக வேணும்னா ரெண்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் பிடிச்சிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸ்லைஸும் கரெக்டாக ஈவனாக வரும். பாருங்கள் என்ன மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த லாஸ்ட்டு பகுதியை மட்டும் இன்னும் ஒரு துண்டு வந்து மெலிசாக கட் பண்ணிக்கலாம். அழகாக எல்லாம் ஈவனாக வேறு வந்துருச்சு. வெங்காய பஜ்ஜி போடுறதுக்கு வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இனிமேல் வெங்காயம் அரியறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபோர்க் ஸ்பூனு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன டிப்புன்றதை பார்க்கலாம் அந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு க்ளீனிங் டிப் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோர்க் ஸ்பூனில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு சுற்றிக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்டானாலும் போட்டுக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த இடுக்கிலலாம் டஸ்ட்டு இருக்குதோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க ரப்பர் பேண்டை. எந்தெந்த இடுக்கெல்லாம் டஸ்ட்டு இருக்கோ அந்த இடத்துலலாம் அந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்மளுடைய கைகள் வந்து படாது, படவும் முடியாது. இந்த மாதிரி நுட்பமான இடத்துல நம்ம கை வைக்கும்போது அந்த இடத்துல ஏதாவது ஷார்ப்னஸ் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம கையை வந்து கிழிச்சிடும். அதனால் இந்த மாதிரி இடங்கள்ல விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஃபோர்க் spoon யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஜன்னல் ஓரங்கள், கதவுல இருக்கிற அந்த வரும்புலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த வரும்புலாம் விட்டு தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த ஒட்டடை வந்து அதில் ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஜன்னலில் இருக்கிற கையை வச்சு க்ளீன் பண்ண முடியாத இடங்கள்லாம் இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு அதில் ஒட்டிக்கிட்டு வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜோட அந்த டோரில் இருக்கிற அந்த ரப்பர் இருக்குங்க இல்லையா, அந்த ரப்பரில் கூட நம்ம இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம். அந்த ரப்பருக்குள்ளே அவ்வளோ அழுக்கு இருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ணாமல் விட விட நம்மளுடைய ஃப்ரிட்ஜு வந்து ஒழுங்காக சாத்தாது. அப்படியே சாத்தினாலும் ஃப்ரிட்ஜுக்கு கரண்ட்டு வந்து ரொம்பவே இழுக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது கரண்ட்டும் மிச்சமாகும். மாதத்துக்கு ஒன்ஸாவது இந்த மாதிரி நம்ம இதை கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ரப்பர் நடுவில் இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு கரண்ட்டும் அதிகமாக செலவாகும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். பூண்டை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்காக இந்த ஃபோர்க் spoon யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற இந்த பூண்டை நம்ம கிரேட்டரில் சீவுறதுக்கும் இந்த ஃபோர்க் spoon யூஸ் ஆகும். நான் உங்களுக்கு இன்றைக்கி பூண்டை கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பூண்டை இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நல்லா நசுக்கிக்கவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புலையோ இல்லை நம்ம எதில் அந்த பூண்டை யூஸ் பண்ணுறோமோ அதில் ரொம்ப நல்லாவே இருக்கும் அந்த ஃப்ளேவரு. எப்பயுமே பூண்டை வந்து அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி நசுக்கி போடும்போது அந்த பூண்டோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம பூண்டு தோலை உரித்து எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம முட்டை கூட உரிக்கலாங்க. பாருங்கள் என்ன மாதிரி உரிக்கிறேன்றது. சூடாக இருக்கிற அந்த முட்டையை நம்ம கைகளால் எடுத்து டக்குன்னு உரிக்க முடியாது. இதுக்கு நான் உருளைக்கிழங்குக்கு சொன்ன அதே டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 2 ஐஸ் க்யூப் எடுத்து அந்த தண்ணியில் போட்டுட்டு, அதாவது சுட தண்ணியை கீழே ஊற்றிடணும். திரும்பவும் நார்மல் வாட்டரை ஊற்றி அதில் நம்ம இந்த ஐஸ் க்யூப்பை போடும்போது சீக்கிரமாகவே அந்த முட்டை தோல்லாம் வந்து சீக்கிரமாக உரித்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த முட்டையை நம்ம கையில் எடுத்து பிடிக்காம இந்த மாதிரி ஃபோர்க் spoon வச்சு பிடிச்சிக்கிட்டு டீஸ்பூனை வச்சு அந்த முட்டையை நம்ம அழகாக தோல் உரித்து எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் குழம்புல போடுற முட்டையாக இருந்தால் இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம அந்த முட்டை மேலே லைட்டாக குத்தி கொடுக்கும்போது, நான் இப்போ எப்படி குத்தி இருக்கனோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் கொஞ்சமாக குத்தி கொடுக்கும்போது அந்த குழம்புல முட்டை ஊறிக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குது இந்த ஐடியா. நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்த்துடலாங்களா? இப்போ இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம இந்த பீட்ரூட்டை தான் அரிய போகிறோம். அதாவது பீட்ரூட்டை நம்ம இந்த மாதிரி சீவல் கட்டையில் வச்சு சீவும்போது நம்ம கைகளில் ஏதாவது ஒரு கிழிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சதைகள்லாம் நம்ம ஒட்ட ஒட்ட சீவி எடுக்கும்போது நம்மளுடைய விரல்களில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கீறல் ஏற்படும். அந்த மாதிரி கீறல் ஏற்படும் போது நம்மளுக்கு ரொம்பவே வலியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம இந்த கேரட்டு, பீட்ரூட்டு ஏதாவது காய்கள் இது மாதிரி சீவணும்னா இந்த மாதிரி நீங்கள் சீவி எடுத்துக்கலாம். ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த குட்டியோண்டு ஃபோர்க் ஸ்பூனில் எவ்வளோ டிப்ஸ் இருக்குது பாருங்கள். இதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை அலங்கரிக்கிறதுக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கும் இந்த ஃபோர்க் spoon யூஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு தான் செஞ்சேன். ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு இந்த ஃபோர்க் spoon ரொம்பவே யூஸ் ஆச்சு. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இது மாதிரி சுற்றி எடுத்துக்கிட்டு நல்லா அழகாக ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க டைட்டாக. அதுக்கப்புறமா அதுலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த நூலை, அதாவது இந்த உள்ளன் நூல்களை கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வேறு ஒரு கலரில் இந்த மாதிரி நூலை வச்சு நம்ம செஞ்சு வச்சோங்களா பிம்பாம் பால் மாதிரி அந்த பாலை அதுக்கு மேலே வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த உள்ளன் நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் கட்டணுன்னா கட்டி விடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு ஒரு ஃபோன் ஸ்டாண்ட் தான் செய்ய போகிறேன். அது எப்படின்றத பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. சைடில் இருக்கிற ரெண்டு கம்பியையும் பின்பக்கமாகவும் முன் கம்பி நடுவில் இருக்கிற ரெண்டு கம்பியையும் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி மேல் நோக்கி நீட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சைடில் இருக்க அந்த ரெண்டு கம்பியையும் மறுபடியும் முன்பக்கமாகவே இழுத்து விட்டு கொஞ்சம் பெண்ட் பண்ணி விடுங்க லைட்டாக. இதை வந்து நீங்கள் கைகளால் செய்யாமல் ஏதாவது ட்விஸ்டர் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு அது மேலே நான் ரிமோட்டை வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு ஃபோனு கையில் இருக்கிறதுனால ரிமோட்டை வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த ஸ்டாண்டில் தான் நான் ஃபோனை வைக்க போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் இன்னும் வளைச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபோனில் ஏதாவது வீடியோ எடுக்கிறீங்கனாலோ இல்லை வீடியோ பார்க்குறீங்களாலோ இல்லை கிச்சனில் சமைக்கும்போது பாட்டு எதனா கேட்டுக்கிட்டே நீங்கள் சமைக்கிறீங்க இல்லை சாமான் கழுவுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஃபோனை அதில் ஸ்டாண்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அழகாக பாட்டு கேட்கலாம். ஈஸியாகவும் இருக்கும், ஃபோனும் எங்கேயும் விழவும் விழாது. பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு ஃபோன் ஸ்டாண்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு spoon வித் ஒரு ஃபோர்க் spoon ரெண்டுத்தையும் வச்சு ஒரு பேண்டு போட்டுருங்க.
அதுக்கப்புறமா நடு மத்தியில் இருக்கிற இந்த இடைவெளியை லைட்டாக ஒரு விரலால் நீக்கி விட்டு இட்லியை எடுக்கக்கூடிய ஒரு இடுக்கி மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் இட்லி எடுக்க போகிறதில்ல, இட்லிக்கு பதிலாக பக்கத்தில் இருந்த சாக்ஸை தான் எடுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்றதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாதாரண ஒரு ஃபோர்க் ஸ்பூனை வச்சு இவ்வளோ டிப்ஸ் இருக்குது. எவ்வளோ விதமாக நம்ம இந்த ஃபோர்க் ஸ்பூனை நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலேயே இதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கே தெரியும் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்தது சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.